பிரான்சில் வாடகை குடியிருப்பாளர்கள் வாடகை செலுத்துவதனை தவிர்க்கும் நடவடிக்கையால் வீட்டு உரிமையாளர்கள் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் வீட்டு உரிமையாளர்கள் செலுத்தப்படாத வாடகைகளை வாடகைதாரர்களின் சம்பளத்திலிருந்து நேரடியாக பிடிக்க முடியும் என்ற நடைமுறை அமுல்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் வாடகைகளை வசூலிக்க நீதிமன்றங்கள் நீண்ட நடவடிக்கைகள் மற்றும் நீதிபதியின் அனுமதி தேவைப்பட்ட நிலையில் இப்போது அந்த நடைமுறை முற்றிலும் மாற்றப்பட்டுள்ளது. தற்போது எந்த நீதிமன்ற அனுமதியும் இல்லாமல் நீதித்துறை ஆணையாளர் நேரடியாக சம்பள பறிமுதல் நடவடிக்கையை மேற்கொள்ள முடியும். ஒரு மாதத்திற்குள் வாடகைதாரர் தொகையை செலுத்தவில்லை எனில் சம்பள பிடிப்பு செய்யப்படலாம். சம்பள பறிமுதல் தொடர்பான நடைமுறையில் மாற்றமில்லாத சில அம்சங்களும் உள்ளன. கணிசமான தொகையானது 10,000 யூரோ அல்லது அதற்கு மேல் நிலுவையாக இருந்தால் ஒரு வழக்கறிஞர் கட்டாயமாகவே தேவையாகின்றார். மேலும் சம்பள பறிமுதல் நடவடிக்கைக்கு எதிராக கடனாளிக்கு ஒரு மாத கால அவகாசம் வழங்கப்படும். சம்பள பறிமுதல் நடைமுறையை தொடங்க வீட்டு உரிமையாளர் அதற்கு உரிமை உண்டென்பதை தகவல் மற்றும் அதிகாரப்பூர்வ ஆவணங்களுடன் நிரூபிக்க வேண்டும் என அரச தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.